Good evening friends. இன்னைக்கு இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்பட்ட சர்தார் வல்லபாய் படேலை பற்றி பார்க்கலாம். வல்லபாய் படேல் வந்து குஜராத் மாநிலம் நாடியா மாவட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் பிறந்தார். இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறத கூடுதல் தகவல்களை நம்ம பார்க்கலாம். டெல்லி உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அக்டோபர் முப்பத்தி ஒன்று. அந்த டெல்லிங்கிறது யூனியன் டெரிட்டரிஸில் இருக்கும். ஆனால் யூனியன் டெரிட்டரிஸ்க்குன்ட்டு தனியாக உயர்நீதிமன்றம் கிடையாது. ஆனால் விதிவிலக்கா இந்த டெல்லி மட்டுமே தனக்கே உரியதான உயர்நீதிமன்றத்தை கொண்டிருக்கும். எடுத்துக்காட்டு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரி வந்து ஒரு யூனியன் டெரிட்டரிஸு. ஆனால் அந்த பாண்டிச்சேரி உயர்நீதிமன்றத்தை வந்து சென்னை மாநில உயர்நீதிமன்றம் தான் கட்டுப்படுத்தும். ஏன்னா சென்னை ஒரு மாநிலம், நான் ஆல்ரெடி சொன்னேன், ஒரு மாநிலம்னா ஒரு யூடியில் இருக்கிற உயர்நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தும்ண்டு. அதனால சென்னை வந்து பாண்டிச்சேரியை கட்டுப்படுத்தும். மேற்கு வங்காள மாநிலம் வந்து அந்தமான் நிக்கோபார் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரிஸ், அங்க இருக்கிற உயர்நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தும். கேரள மாநிலம் வந்து லட்சத்தீவுல லட்சத்தீவு ஒரு யூனியன் டெரிட்டரிஸ், அதை கட்டுப்படுத்தும். அடுத்து லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் வந்து யூனியன் டெரிட்டரிஸ்ல எப்ப இணைஞ்சதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு. அப்ப ஜம்மு காஷ்மீர் வந்து ஆல்ரெடி மாநிலமா இருந்தது. அந்த மாநில அந்தஸ்தை நீக்கிட்டு தான் யூனியன் டெரிட்டரிஸ்ல கொண்டு அதை வச்சிருப்பாங்க. அது எப்ப நீக்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சு. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுல அது யூனியன் டெரிட்டரிஸ் அந்தஸ்தை பெற்றுச்சு. லாலா லஜபதி ராய் வந்து ஏஐடியூசியோட தலைவரா, முதல் தலைவரா இருப்பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு. ஏஐடியூசினா All India Trade Union Congress. இந்த வல்லபாய் படேலோட ஒற்றுமை சிலை எங்க இருக்கு, எப்ப நிறுவினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு. இவருடைய பிறந்த நாளை தான் ஒற்றுமை தினமா கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவரோட சிலை நிறுவினது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இவரோட பர்த்டேய யுனைட்டி டே அப்படின்னு கொண்டாடுவாங்க, ஒற்றுமை தினமா. அது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கொண்டாடுறாங்க. இவருக்கு வந்து சிலை வச்சிருக்காங்கன்னு இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு. இவரோட சிலை எங்க இருக்குன்னா அது அவர் பிறந்த குஜராத் மாநிலத்திலேயே நர்மதா மாவட்டத்துல கெவாடியா அப்படிங்கிறதுல சர்தார் சரோவர் அணைக்கு பக்கத்துல இருக்கும் இவரோட உயரமான சிலை. எவ்வளவு மீட்டர்னா நூத்தி ஐம்பது எண்பத்தி ரெண்டு மீட்டர் உயரம் கொண்டது. இவரோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஜாவர்பாய் படேல், லட்வாபாய் படேல். ஊர் எங்க பிறந்தார்னா குஜராத் மாநிலம் நாடியா மாவட்டம். இவர் தான் சுதந்திர இந்தியாவோட முதல் உள்துறை அமைச்சரும் முதல் துணை பிரதமரும் இவர் தான். நேரு பிரதமரா இருக்கும்போது இவர் துணை பிரதமரா இருப்பாரு. அந்த நே நேருவோட ஆட்சியில முதல் உள்துறை அமைச்சராகவும் இவர் தான் இருப்பாரு. திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல கேதா சத்தியாகிரகத்துல இவர் பங்கு பெற்றிருப்பாரு. மூணு சத்தியாகிரகம் நடக்கும். ஒன்னு சம்ரான் சத்தியாகிரகம், அகமதாபாத் ஆலை மில் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, கேதா சத்தியாகிரகம். மூணுக்குமே தலைமை காந்தி தான். ஆனா இதுல சர்தார் வல்லபாய் படேல் வந்து பங்கு பெறுவாரு.
இதுல குஜராத்ல தான் இந்த கேதா சத்தியாகிரகம் நடந்திருக்கும். கேதா சத்தியாகிரகம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து பருவமழையே பெஞ்சிருக்காது. ஆனா பஞ்சவிதி சட்டத்தின்படி இருபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு குறைவா பயிர்கள் வந்து விளைஞ்சு இருந்ததுன்னா நீங்க வரி கட்ட வேண்டாங்கிறது தான் ஆங்கிலேயர்களோட ரூலே. ஆனா இப்ப வந்து பருவமழை பொய்த்து போனதுனால இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்க கூட விளைச்சல் இருந்திருக்காது. ஆனா ஆங்கிலேயர்கள் வந்து எங்களுக்கு வரி கட்டணும், உங்க பொசிஷன் என்னவா இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, ஆனா நாங்க வரி கட்டணும்பாங்க. இதை எதிர்த்து காந்தி போராடுவாரு. அதுக்கு வல்லபாய் படேல் சப்போர்ட் கொடுப்பாரு. இதுதான் கேதா சத்தியாகிரகம். இது குஜராத்ல நடந்திருக்கும். எவ்வளவு சதவீதத்துக்கு குறைவாகன்னு பாத்துக்கோங்க, இருபத்தஞ்சு சதவீதம். எந்த விதிப்படினா பஞ்ச விதியின்படி இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு அகமதாபாத்தோட நகரசபை தலைவரா இருப்பாரு. இதோட எக்ஸ்ட்ரா தகவல் வேற யார் யாரெல்லாம் நகரசபை தலைவருங்கிறது புக்ல இருக்கிறது நான் சொல்றேன், பாத்துக்கோங்க. பம்பாய் நகராட்சியோட நகரசபை தலைவரா தாதாபாய் நவ்ரோஜி பதினெட்டு எழுபதுல நியமிச்சிருப்பாங்க. சேலம் நகராட்சி தலைவரா ராஜாஜி பத்தொன்பது பதினேழுலையும், ஈரோடு நகரசபை மன்ற தலைவரா பெரியார் வந்து பத்தொன்பது பதினெட்டுலையும் இருப்பாரு. இவர் பங்கேற்ற இன்னொரு இது என்னன்னா பர்தோலி சத்தியாகிரகம். இது எப்ப நட இவருக்கு இந்த பர்தோலி சத்தியாகிரகத்துல தான் இவருக்கு சர்தார் அப்படிங்கிற பட்டத்தை காந்தி கொடுத்திருப்பாரு. ஆனா ஒரு சில கொஸ்டின்ஸ்ல Tnpsc கொஸ்டின்ஸ்ல என்னன்னா பர்தோலியில இருக்கிற மக்கள் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி விவசாயிகள் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த பர்தோலி சத்தியாகிரகமும் விவசாயிகளுக்காக நடத்தப்பட்ட போராட்டம் தான். மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. காந்தி கொடுத்ததாவும் ஒரு கொஸ்டின்ஸ்ல இருக்கு, பர்தோலியில இருக்கிற மக்கள் கொடுத்ததா ஒரு கொஸ்டின்ஸ்ல இருக்கு, பர்தோலி விவசாயிகள் கொடுத்ததா இருக்கு. நீங்க வந்து அந்த கொஸ்டின்ஸ்ல என்ன இருக்கோ அதுக்கு தக்கன ஆன்சர் பண்ணுங்க. இந்த விவ இது பர்தோலி சத்தியாகிரகமும் ஒரு விவசாய போராட்டம் தான். இது என்னன்னா விவசாயிகளோட அந்த வரி வரி கட்டுவாங்கல்ல, வரியோட பர்சன்டேஜை முப்பது சதவீதம் வரைக்கும் ஆங்கிலேயர்கள் உச உயர்த்தி இருப்பாங்க. இதை எதிர்த்து வல்லபாய் படேல் தலைமையில நீங்க வந்து வரி செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி பன்னெண்டுல இந்த வரிகொடா இயக்கம், பர்தோலி சத்தியாகிரகத்துக்கு இன்னொரு பெயர் வரிகொடா இயக்கம். ஆனா இதுல ஆங்கி இதுல வந்து விவசாயிகள் என்ன செய்வாங்க, எங்களோட நிலம் நஷ்டத்துல போனாலும் பரவாயில்ல, நாங்க ஏலத்திலேயாவது விற்போமே தவிர இந்த ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்க மாட்டோம்பாங்க. இருந்தாலுமே இதை வந்து விவசாயிகள்டேந்து ஆங்கிலேயர்கள் பறிமுதல் செஞ்சிருவாங்க. இந்த பறிமுதல் செய்த அந்த லேண்டை ராஜாஜி ஆட்சிக்கு வந்தோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல திரும்பி பெற்று அந்த விவசாயிகள்கிட்டயே கொடுத்துருவாங்க, குஜராத் விவசாயிகள்கிட்டயே. அதுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஐஎன்சி மாநாடு ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு தான் இருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டுல முதல் ஐஎன்சி மாநாடு டபிள்யூ சி பானர்ஜி வருவாரு. அவரை முன்மொழிந்தவர் யாருன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஐஎன்சி மாநாடு நடக்கும்.
அந்த ஐஎன்சி மாநாடுக்கு ஹெட்டாக தான் சர்தார் வல்லபாய் படேல் நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல கராச்சியில நடக்கும். இந்த கராச்சி மாநாட்டில் தான் அடிப்படை உரிமை மீதான தீர்மானம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து இவர் தீர்மானத்தை நிறைவேற்றுவார். இவரை தான் இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவின் பிஸ்மார்க்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி கூறியவர் யாருன்னா வேவல் பிரபு. வேவல் பிரபு வேவல் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. அனைத்து இந்திய பணிகளின் தந்தை என அழைக்கப்படுபவரும் இவர்தான். அனைத்து அனைத்து இந்திய பணிகள் தினம் எப்ப கொண்டாடுவாங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒண்ணுல கொண்டாடுவாங்க. அதே ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல தான் பானிபட் போரும் நடந்திருக்கும். இது சுயராஜ்ய ஒத்துழையாமை இயக்கம் கை இதான உடனே நின்ன உடனே மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும்பாதோர்னு ரெண்டு பிரான்ச் ஐஎன்சிக்குள்ளேயே பிரியும், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும்பாதோர் இதுல சாரி மாற்றத்தை விரும்பாதோர் இதுல நாலு பேர் வருவாங்க. அதுல ஒண்ணு வல்லபாய் படேல், காந்தி, ராஜாஜி, வல்லபாய் படேல், எம் ஏ அன்சாரி. இந்த எம் ஏ அன்சாரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சென்னை ஐஎன்சியோட ஹெட்டா இருப்பாரு. இதுலதான் சைமன் குழுக்கு எதிராக புறக்கணிப்பு இவரோட ஐஎன்சி மாநாட்டுல தான் நடந்திருக்கும். வல்லபாய் படேலோட ஐஎன்சி மாநாடுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு கராச்சி, அடிப்படை உரிமை மீதான தீர்மானம். இந்த எம் ஏ அன்சாரியோட இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சென்னையில சைமன் குழு அடுத்த வருஷம் வருவாங்களா? ஆனா ஆரம்பிக்கிறது சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டே ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்மளோட பம்பாய்க்கு வருது இருபத்தெட்டு. அதனால இருபத்தி ஏழு அந்த சென்னை இதுலயே வந்து புறக்கணிப்பு பண்ணலாம் அப்படிங்கிற தீர்மானம் நடந்திருக்கும். அடுத்து ஜேவிபி கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்கும். அப்படின்னா என்னன்னா மொழி வாரியா மாநிலங்கள் வந்து பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கமிட்டி வந்து அறிக்கை கொடுத்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. அந்த ஜேவிபியில Jawaharlal Nehru one of the person, ஜேனா ஜவஹர் sorry Jawaharlal நேருல வல்லபாய் படேலும் ஒன் ஆஃப் the person. ஜேனா ஜவஹர்லால் நேரு, வீணா வல்லபாய் படேல், பீனா பட்டாபி சீதாராமையா. அடுத்து இவர் தான் ஐ அங்கங்க சிதறி கிடந்த மொத்தம் நம்ம சென்னை மாகாணத்துல பதினோரு மாகாணங்கள் இருக்கும். நம்ம இந்தியாவுக்குள்ள பதினோரு மாகாணங்கள். அங்கங்க சிதறி கிடந்த அந்த சிற்றரசுகள்லாம் ஒன்றிணைக்கிறது தான் இவரோட வேலையா இருந்தது. அதுல இணையாம இருந்தது எதுலானா ஜுனாகத், ஹைதராபாத், ஜம்மு காஷ்மீர், இந்த மூணு பின்னால இணைஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு தான் இணைஞ்சிருக்கும். அதுல ஜூனாகத்து, ஹைதராபாத்து, இது ஜம்மு காஷ்மீர், இந்த மூணு இணைஞ்சிருக்கும். இவரை இந்தியாவோட பிஸ்மார்க்குன்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஜெர்மனியில பிஸ்மார்க்குன்னு ஒருத்தர் வந்து இது இவர் எப்படி நம்ம இந்தியாவுக்குள்ள அங்கங்க இருந்த சுதேச மாகாணங்களை இணைச்சாரோ அதே மாதிரி ஜெர்மனில இருந்த பிஸ்மார்க்கும் சுதேச மாகாணங்களை இணைக்கிறதுக்கு அவ்வளவு பாடுபட்டிருப்பாரு. அவரை மாதிரியே இவரும் இந்தியாவுல பாடுபட்டதுனால இவரை இந்தியாவின் பிஸ்மார்க்குன்னு சொல்றாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.